தெளிவா புரிஞ்சு. காற்று, ஒட்டுமொத்த காற்று, ஒட்டுமொத்த காற்று ஒரு மனிதனுக்கு அர்ஜுனன்னு இருக்கு. இந்த காற்றோட கலையை இவன் கத்துக்கிறான். யாரு? அர்ஜுனன் கத்துக்கிறான். காற்றுதான் அர்ஜுனன். அந்த காற்றை எப்படி குவித்து அம்பாக்கி விடணுங்கிற கலையை தான் கத்துக்கிறான். அதாவது உண்மையை சொல்லணும்னா பூரண சுழுமுனையிலிருந்து குண்டலினியை எப்படி மேலே ஏத்தணும்னு கத்துக்கிறான். அந்த குண்டலினிங்கிறது தான் போய் எல்லாத்தையும் அழிக்க போகுது. உங்களுடைய குண்டலினி சக்தி தான் யமனை விரட்ட போகுது. வேற எந்த சக்தியால விரட்ட முடியாது. உங்க குண்டலினி சக்தியால தான் உங்களுக்கு வர யமனை நீங்க வெல்லலாம். அதர்வைஸ் நீங்க எல்லாம் வெல்ல முடியாது. உங்க குண்டலினி சக்தி மட்டும் போதுமா? இல்ல, இறைவன் அருள் புரியணும். அங்க அவன் சாரதியா வரணும். அவன் சாரதியாக வந்து உங்க மனோசக்தியை அவன் ஓட்டணும். உங்க மனோசக்தியை இறைவன் ஓட்டும் பொழுது உங்க குண்டலினியை எடுத்து நீங்க அடிச்சீங்கன்னா அங்க எல்லாம் முடிஞ்சு, யமன் போயிடுவான், மரணத்தை வென்றுடுவீங்க. இந்த இடத்துல நீங்க கத்துக்கும் போது உங்களோட சேர்ந்தே ஒருத்தவன் கத்துக்கிறான். அவன் யார்? அவன்தான் உங்களது சூட்சம தேகம். சூட்சம தேகத்திற்கும் உங்களோட அதே உருவம் இருக்கும். ஆனால் உங்களை விட உங்களது சூட்சம தேகத்திற்கு சக்தி ஒருபடி அதிகம். நீங்கள் உறங்குவீர்கள், சூட்சம தேகம் உறங்காது. 24 ஹவர்ஸும் அது விழிப்பு நிலையிலே இருக்கும். ஆனா இந்த ஸ்தூல தேகத்தை வச்சிருக்கிற அர்ஜுனனாகிய நாம் நம்ம தூங்கிடுவோம். நீ எதெல்லாம் பாக்குறீங்க, எதெல்லாம் கேட்கறீங்க, எதெல்லாம் கத்துக்கிறீங்களோ உங்களோட ஒரு படி மேல போய் அது கத்துக்கும். ஏன்னா சூக்ஷமத்துல இருக்கு. அதோட இயக்கத்தை கட் பண்றதுதான் கட்டவரல கட் பண்றது. அது உங்களால முடியாது, அது குருவாலத்தான் முடியும்.
உங்களது சூக்ஷம தேகம்தான் உங்களது மிகப்பெரிய எதிரி. அந்த சூக்ஷம தேகத்தை பலரும் தனது கனவு அனுபவமா பார்த்திருப்பீங்க. உங்க தேகமே எங்கேயோ போயிட்டு வரா மாதிரி, கோயிலுக்கு போற மாதிரி, இல்ல வேற யாரு கூடயோ ஊர் சுத்திட்டு இருக்கிற மாதிரி, வேற யாரோடய தப்பு பண்ற மாதிரி, இப்படி எல்லாம் தெரியும், தறிகட்டு தெரியும். காலை கண்ணு முழிச்சு பாத்தீங்கன்னா அப்படியே சில நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த சூக்ஷம பிரயாணம் நீங்க ஏதோ ஒரு கோயிலுக்கு போன மாதிரி இருக்கும். ஒரு வருஷம் கழிச்சு நீங்க அந்த ஊருக்கே போயிருக்க மாட்டீங்க. திடீர்னு ஒரு ஊருக்கு போவீங்க ஒரு வருஷம் கழிச்சு, இல்லையே நான் ஏற்கனவே வந்திருக்கேனேம்பீங்க. நீங்க பிறந்ததுல இருந்து அந்த ஊருக்கே போயிருக்க மாட்டீங்க. பட் உங்க சூக்ஷம தேகம் முன்னாடியே போயிட்டு வந்துடும். நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும், அதான் பிரச்சனை. ஆனால் எந்த இடத்துல உங்களுடைய சூக்ஷம தேகம் உங்களுக்கு கட்டுப்படுகின்றதோ, உங்களுக்கு கீழே வந்துருதோ, அன்னைக்கு நீங்க மரணத்தை வெல்லலாம். சூக்ஷம தேகம் எப்ப உங்களுக்கு மேல பவரா இருக்குதோ அப்ப உங்களுக்கு மரணம் நிச்சயம். மரணத்தை உங்களால வெல்ல முடியாது. ஸ்தூல தேகத்தை கொண்டு, இந்த தேகத்தை கொண்டு நாம் உடம்பில் இருக்கக்கூடிய காற்றை பிடித்து, குருநாதரை கொண்டு காற்றை பிடிக்கும் கலையை பிடிச்சுக்கிட்டு திருப்பி டைம் எடுக்கும். இறைவனையே வந்து சாரதியாக்கி, இறைவன் எங்க இருக்கான்? இறைவன் நமக்கு நண்பனா இருக்கான். ஆனா என்னவா இருக்கான்னு, என்ன நண்பரா இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. கிருஷ்ணர் வந்து கூடயே தான் இருக்காரு, அர்ஜுனனோட தான் வராரு, அவரும் பார்த்தனா தானே இருக்காரு. சோ இப்ப உங்க கூட கிருஷ்ணர் இருக்காரு, உங்களோட இறைவன் இருக்கான், நண்பனா இருக்கான், கூடயே தான் இருக்கான், நல்லது கெட்டதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கான். ஆனா பட் உங்களுக்கு தெரியாது. அடுத்து அது என்ன வகையா இருக்காரு, மதிய கேள்வி பதில சொல்லிடுவீங்களா அப்படின்னு யாரும் கேட்காதீங்க. கிருஷ்ணர் உங்களது வாழ்க்கையில், இறைவன் உங்களது வாழ்க்கையில் உங்களுக்கு நண்பனாக உங்களுடைய ஜேர்னி பண்ணிட்டு இருக்காரு. நீங்க பிறந்ததுல இருந்து என்னைக்கு அவர் உங்க வாழ்க்கைக்குள்ளார வருவார்னா, என்னைக்கு நீங்க காற்றை பிடிக்கும் கலையில வென்றுட்டீங்களோ அர்ஜுனன் மாதிரி, அன்னைக்குதான் வருவார். வெல்லணும்னா என்ன ஆகும்? நீங்க தான் நம்பர் ஒன்னா என்ன ஆகும்? உங்க சூட்சம தேகத்துல இருக்க பவர் போகணும், குறையணும். அப்ப அந்த சூட்சம தேகத்துல இருக்க பவர் யாரை வச்சு குறையும்? உங்க குருவை வச்சு மட்டும் தான் குறைக்கலாம். உங்க குருநாதர் அதோட கட்டவரல வெட்டினா மட்டும்தான் அந்த பவர் குறையும். அதனாலதான் குரு தொட்டு காட்டாதத்தை சுட்டு போட்டாலும் வராது. குரு இல்லாம உங்களால முடியவே முடியாதுன்னு ஏன் எங்களோட குலத்துல நாங்க அடிச்சு அடிச்சு சொல்றோம்னா, போகருக்கு ஒரு காலங்கி வேணும், காலங்கிக்கு ஒரு திருமூல நாயனார் வேணும், திருமூல நாயனாருக்கு ஒரு நந்தி வேணும், நந்திக்கு ஒரு சக்தி வேணும், சக்திக்கு ஒரு சிவம் வேணும், சிவத்துக்கு பராபரம் வேணும். குரு சிஷ்ய முறை இல்லாமல் நான் சுயம்புவாக வென்று விட்டேன், சத்தியமா வெல்ல முடியாது. எப்படி நீ சூட்சம தேகத்தை வென்றுவ? என்னன்னே தெரியாது. ஆனா கனவு உங்களோடய வாழ்ந்துகிட்டு இருக்கு. நைட்டு நீங்க தூங்குனதுக்கு அப்புறம் கனவுல போறதை நீங்களே பாக்குறீங்க. நீங்க விருப்பப்பட்டு நீங்க போக சொன்ன இடத்துக்கு அது போனுச்சு.
சில பேர் வேற, இது வேற நான் சொன்னதுக்கு அப்புறம் சில பேர் வேற, ஐயா நாங்க அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒரு பயிற்சி கொடுக்கலாம், யூடியூப்ல பார்த்தேன், கண்ணை மூடிட்டு அப்படியே படுத்தோம்னா நம்ம உயிரே வெளில போகும். அதெல்லாம் ஒன்றும் போகாது. மனோசக்தி, அதுக்கு பேர் என்ன? மனோசக்தி வேற, சூட்சம சரீர சக்தி வேற. மனோசக்திங்கிறது நான் சொல்லிட்டேன், அது வந்து குதிரை. மனதோட வேகம் தான் பெருசு, ஹார்ஸோட வேகம் தான் அதிகம், குதிரையோட வேகம் தான் அதிகம். உண்மைதான், சத்தியம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. மனோசக்திக்கு பவர் இருக்கு. மனோசக்தியை கொண்டு கற்பனையில நீங்க எங்கேயாச்சும் போயிட்டு வர்றதை போயிட்டு அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் என் சூக்ஷம தேகத்துல போறது கிடையாது. கனவுல உங்களோட பர்மிஷனே இல்லாம உங்களோட சூக்ஷம பாடி அது இஷ்டத்துக்கு சுத்துது. அதை என்னைக்காச்சும் நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்களா? அது எப்படி கட்டணும்னு தெரியுமா? தெரியாது. சாவுல ஏன் காலில் கட்டும், கையில கட்டு, வாயில கட்டு போடுறாங்கன்னு தெரியுமா? செத்தவங்களை ஏன் தலையில ஒரு கட்டு போட்டுட்டு கை ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு கட்டு போட்டுட்டு கால் ரெண்டுத்தையும் கால் ரெண்டு கட்டவர்களையும் ஏன் சேர்த்து கட்டு போடுறாங்கன்னு தெரியுமா? அதோட அறிவியல் என்னன்னு தெரியுமா? ஆனா அது ஒரு சடங்கு. ஆனா அதுக்குள்ளார மிகப்பெரிய அறிவியல் இருக்கு. பட் அந்த அறிவியலை இப்ப சொல்றதோட நீங்க கொஞ்சம் தேடி பாருங்களேன். இல்லப்பா, அது ஒரே நேரத்திலேயே கொண்டு போய், அதாவது எப்படி சொல்றது, ஒரு 50 கிராம் அல்வா கொடுத்தா நல்லா இருக்கும். ஒரு 100 கிராம் கூட கொஞ்சம் முக்கிய சாப்பிட்டுருவீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணியாச்சும். 1 கிலோ அல்வா ஒண்டியமா கொடுத்தனா உங்களுக்கு டயபெட்டிக் பேஷண்ட் ஆயிடுவீங்க. சுகர் வந்து ஹையா போய் மயக்கம் போட்டு செரிமானமே இல்லாம போயிடுவீங்க. அப்படிதான் ஆன்மீக கல்வியும். நான் ஒரு சப்ஜெக்ட் எடுத்தேன், விஸ்வரூப தரிசனம்னு ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன். விஸ்வரூபத்துல நீங்கள் பார்க்க தவறிய விஷயங்கள்லாம் என்னென்ன, விஸ்வரூபம்னு ஆன்மீகத்துல எதெல்லாம் சொல்றாங்கிறத புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். சாவை பத்தி நான் ஏன் பேசுறேன்னா கண்டிப்பா அது இன்னொரு நாளைக்கு சொல்லுவேன். அது ஒரு அறிவியல், அவன் கட்டு போறது ஒரு அறிவியல். வாயில வெற்றிலையையும் நல்லா இது பண்ணிட்டு திரிப்பா. வெற்றி இலையது, அது மகாலட்சுமி வாசம் செய்யறது, அது ஒரு மூலிகை. அந்த மூலிகை கொண்டு போய் வாயில வச்சான். ஏன் தெரியுமா? நம்மளெல்லாம் ஏதோ முட்டாள் நினைச்சிட்டு இருக்கான் வெள்ளக்காரன்லாம். நம்ம ஆளுங்க பாமர நீங்க பண்ணிட்டு இருந்தானே இந்த விஷயம் அது எவனுக்குமே தெரியாது. ஏன் மூங்கில்ல கொண்டு போனான் பாறை கட்டின்னு தெரியுமா? மூங்கில சாமியா மூங்கில ஆண்டவரா கும்பிடுற நம்ம மூங்கில்ல தான் பாறை கட்டுவான். இன்னைக்கு டிசைன் டிசைன் ஆயிடுச்சுப்பா. நான் சொல்வது பாரம்பரியமா இங்க என்ன சடங்கு நடந்துச்சோ அந்த சடங்கு எல்லாத்துலயும் ஒரு சயின்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு நீங்க எல்லாம் மூங்கில் பிரியாணின்னு பாம்போ பிரியாணின்னு அங்கங்க நானும் விளம்பரம் பாக்குறேன். மூங்கில்ல உங்களோட நாலேஜ் மூங்கில்ல பிரியாணி. நான் கூட நினைச்சுப்பேன், ஒரு நாள் மூங்கில்ல தான் தூக்கிட்டு போக போறானோ, சரி சாப்பிட்டுட்டாச்சும் போகணும் தான் நான் முடிவு பண்ணிருக்கேன். பாருங்க, நம்ம பசங்க திங்கிறதுக்கு தான் எல்லாம். அவனோட அறிவு, பெரும்பாலான அறிவு ஒரே ஒரு சிக்கனு, அதுக்கு மெனு 50 இருக்கு. திங்கிறதுக்கு எவ்வளவுலாம் யோசிச்சிருக்கு, அந்த நாக்கு ருசிக்கு அவ்வளவு யோசனை. பாருங்க, அது தந்தூரி, அது இது அவ்வளோ, அது அன்சோவான் தான். இந்த கோழி காலை விட்டு வச்சாலும் அதுவும் இந்த சாராயம் குடிக்கிறதுக்கு அதையும் 65 போட்டு வித்துட்டு இருக்காங்க. அந்த கோழி காலு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த காலெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க, காலு குடலெல்லாம். ஐயோ கன்றாவியா இருக்கு இன்னைக்கு உலகத்தை நினைச்சோன்னா. அதுவே ரோட்ல தான் வைக்கிறானோ. இதெல்லாம் ஒரு இது கூட கேட்க விட மாட்டானோ. இந்த ஃபுட் அதிகாரிகள் இதெல்லாம் கேட்கணும். என்ன அதுல ஒரு எவ்வளவு ஒரு நெகட்டிவ் இருக்கு அதுல. கோழி காலில் இந்த கோழி கால் நகத்தோடயே இருக்குங்கய்யா. அந்த கோழி காலுக்கு அந்த பூரானெல்லாம் புட்டிச்சு, அந்த புழுவெல்லாம் புட்டிச்சு அந்த காலில் தான் இழுத்து வச்சுக்கிட்டு அது ஐயோ எப்படிதான் அதெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு தெரியலையே, கன்றாவியா இருக்கு நம்மளுக்கு நினைச்சு பார்த்தாலும். ஏதோ கோழியை சாப்பிட்டீங்க, சதையை சாப்பிட்டீங்க, ஏதோ போக வேண்டியதுதானே. அப்போ அந்த சூட்சம தேகத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தேன், ஏகலைவனை பத்தி சொல்றேன். மீண்டும் ஏகலைவன் சூட்சம தேகம்னு சொல்லிட்டேன். இதை யாரு வெட்டுவா? குரு எங்க இருக்காரு? உள்ள எங்க இருக்கு? நான் தான் சொல்லியிருக்கேன், சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, குரு இருப்பது உள்ளத்திலே, மனக்கோணல் இருப்பது தனக்குள்ளே, பொருள் இருப்பது அறியாமல் புறம் போடுவது எப்படி ஞானப்பெண்ணு. ரைட், உள்ளம்னா இது உள்ளம் எங்க இருக்கு? ஏங்க இங்க இருந்து போறோம், இந்த பக்கம் சதுரகிரி மலையில ஒரு குருநாதர் உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுப்போம். கோரக்க சித்தர் உட்கார்ந்துருக்காரு. அவரை பார்க்க போகணும்னு முடிவு பண்ணியாச்சு. நம்ம என்ன செய்வோம்? உடனே ஒரு காரோ இல்லை பஸ்ஸோ நம்மளோட என்ன நம்மள்ட்ட இருக்கோ சோர்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி, இல்லை நடந்து கூட இங்க இருந்து போய் ரூட்டை கண்டுபிடிச்சி சதுரகிரியில போய் கோரக்க சித்தரை பார்ப்போம். இதானே உண்மை. ஒரு குருநாதர் இருக்காருன்னா அவர் தேடி நம்ம தான் போவோம். அவர் உங்களை தேடி வருவாரா? அந்த அளவுக்கு நீங்க பாக்கியவான்களா? அது இல்லை, நம்மளுக்கே தெரியும். நம்ம யாருன்னு நமக்கே தெரியும். நம்ம வந்து இப்ப எப்படி இருப்போம், வீட்டுக்கு போனா எப்படி இருப்போம், நாளைக்கு எப்படி இருப்போம், வேலைக்கு போனா எல்லாம் நம்மளுக்கே தெரியும். அதை ஏன் பப்ளிக்ல சொல்லிக்கிட்டு வேண்டாம். அதனால நம்மளை தேடி எந்த சித்தரும் வர போறது இல்லைங்கிறது நமக்கே தெரியும். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையின் லட்சணங்கள் வெறும் அவலட்சணமாக இருப்பதால் லட்சணமான சித்தர்கள் எல்லாம் வரமாட்டாங்க. ரைட்? ஏன்னா இங்கே வந்து இன்னும் தூய்மை வரணும். சரி, அது வரைக்கும் நம்ம தான் தேடி போறோம். ஸோ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இங்க சித்தர்கள் இருக்காரு, நம்ம தேடி போறோம் வரணும். ரைட். இப்ப சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரிஜினலான சித்தர்கள் இருப்பது ஒவ்வொரு மனிதனோட உள்ளத்துலன்னு சொல்லிட்டாங்க. நான் இப்ப என்ன கேட்கிறேன்னா, அந்த உள்ளம் எங்க இருக்கு, அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்ம போக முடியும்.
அதுக்கப்புறம் நம்ம பஸ்ல போறதா டாக்ஸில போறதா அப்ப எப்படி போகணும் நம்ம அப்பதான் முடிவு பண்ண முடியும், டிசைடே பண்ண முடியும். நான் என்ன கேட்கிறேன், உள்ளம் உங்ககிட்ட தான் இருக்கு, அந்த உள்ளம் உங்க உடம்புல எங்க இருக்குன்னு கேட்கிறேன். புரியல. அம்பரம் அம்பலம். அம்பலம்னா ஒண்ணும் இல்லைங்கய்யா, தமிழ்ல தெருக்கோடின்னு அர்த்தம். எந்த சித்தரும் தெருக்கோடியில இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே. திருச்சிற்றம்பலம்னா தேடம், திருவை தூக்கிட்டு வெறும் அம்பலம்னா வெளியில தெரு முக்குன்னு அர்த்தம். அதான் அம்பலம், நடுவீதி மையம்னு பேரு. நம்ம உடம்புல நடுவீதி மையம் இதுங்கிறதுனால இது வந்து திருச்சிற்றம்பலம்னு சொல்றோம். அதெல்லாம் இல்லைங்கய்யா, அது வந்து உள்ளத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஐயா இங்கெல்லாம் போறதுக்கு தான் முயற்சி பண்றோம், அது உள்ளத்தை கண்டுபிடிச்சாதான் இங்கெல்லாம் வர முடியும். சும்மா ஏதாச்சும் கண்ணா மூடிய வா இங்கே அது தெரியுது இது தெரியுது எல்லாம் சும்மா சொல்லிட்டு நல்லா இருக்குங்கய்யா. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க கத்த ஆன்மீகங்கள், நீங்க கத்துக்கிட்ட எல்லா விஷயமும் போட்டு மாதிரி தான். போட்டுல நீங்க செய்யற சவாரி தான். தியானம் தியானம்னு 10 கோயிலுக்கு போவீங்க, 10 சாமியார்களை பார்ப்பீங்க, வீட்டுல உட்காந்து செய்வீங்க, 10 நாள் முக்கி முக்கி முயற்சி செய்வீங்க, கொஞ்சம் தூரம் கடல் உள்ளார போவீங்க, திருப்பி நங்கூரம் உங்ககிட்ட கிடையாது, நீங்க போட்டு நிறுத்த தெரியாது, சுக்கானை நேர்படுத்தும் வித்த உங்களுக்கு தெரியாது, ரிட்டர்ன் பேக் நீங்க தூங்கிடுவீங்க, அன்கான்சியஸ் போயிடுவீங்க, 2 நாள் தியானத்தை விட்டுருவீங்க, ஆட்டோமேட்டிக்கா அலை அடிச்சுட்டு வந்து மீண்டும் ஆரம்பிச்ச கரையிலேயே உங்களை விட்டுருவோம். திருப்பி இந்த சாமியார்ட்ட போனோம், இந்த தியானம் கத்துக்கிட்டோம், இது செட் ஆகலைன்னு அடுத்த சாமியாரை பார்க்க போயிடுவீங்க. கரெக்டா? இதான வாழ்க்கையில் நடந்திருக்கு. இல்ல இது இந்த இது சரியில்லை, இங்க வாசி யோகம் சரியில்லை, இது குண்டலினி யோகம் சொன்னா அங்க போவோம், அது சரியில்லை, இந்த கோயிலுக்கு போனா தெரியுடா, இந்த சித்தர் கோயில போய் பௌர்ணமி யாகத்துல போய் உட்காந்தோன்னா குண்டலினி எந்திரிச்சு ஏதாச்சும் ஒண்ணு வாழ்நாள் முழுவதும் எவனாச்சும் ஒண்ணு சொல்லுவான், நீங்க ஓடிக்கிட்டே இருப்பீங்க. சிவாக்கியர் சொன்னதுதான், ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிலடங்கா கோடியன்னார். இக்கரைக்கு அக்கறை பச்சை, இது பிடிக்கலன்னா அது, அது பிடிக்கலாம், அது பிடிக்கலாம். உங்களுக்கு வந்து விவேகானந்தர் சொன்ன மாதிரி தான். விவேகானந்தர் வந்து இந்து மதம் தான் பெருசுன்னு பேசினாராம். என்னையா இந்து மதம் பெருசு பெருசுங்கிற, என்னையா அப்படி பெருசுன்னு கேட்டாங்க. விவேகானந்தர் சொன்னாரு, எங்க ஆளு எப்படி எல்லாம் விருப்பப்படுறாங்களோ அப்படிலாம் சாமி கும்பிட்டுக்கலாம், அவ்வளோ தெய்வங்கள் இருக்கு. அவனுக்கு பன்றி ரூபத்துலதான் தெய்வம் வேணும்னா அவன் போய் வராக பெருமாளையோ வாராகியோ கும்பிட்டுட்டு போயிடலாம். சிம்ம வாகினியை தான் கும்பிடணும்னா மகிஷாசுர மர்தினியை கும்பிட்டுட்டு போயிடலாம். அவனுக்கு பிரச்சனையே கிடையாது. எரும மாடு தான் அவனுக்கு பிடிச்சிருக்கா, துர்க்கையை கும்பிடு, எரும மாடு வாங்கணும், முடிஞ்சிருச்சு. இல்ல சிவபெருமான் சிவனேன்னு இருக்குன்னா சிவபெருமானை கும்பிடலாம். காசு வேணும்னா எங்காலும் உடனே மகாலட்சுமி கிட்ட போய் உருகி உருகி வேண்டிட்டு இருப்பான். இல்ல திருப்பதி போயிடுவான். டிக்கெட்டை போட்டு கடனை வாங்கியாச்சும் திருப்பதியில போய் 10 ரூபா காசு அந்த உண்டியல்ல போட்டு 10 லட்சம் ரூபாய்க்கு அப்ளிகேஷனை எழுதி அந்த கல்லுல வச்சுட்டு போடுறது என்னமோ அந்த உண்டியல்ல ஒரு 1000 ரூபாய் போட்டுட்டு 1 கோடி ரூபாய்க்கு எழுதுறான் அந்த கல்லுல. அந்த கல்லுக்கு மட்டும் வாய் இருந்துச்சு, அழுது தேம்பினோம் அந்த கல்லு. நானும் திருப்பதி போகும்போது அது ரொம்ப சிரிப்பா இருந்துச்சு. திருப்பதி என்ன ஐயா அந்த கல்லு? ஐயா நீங்க என்ன வேண்டியதுதான் நடக்கணும். நான் ஒரே விஷயம் தான் எழுதுனேன், இங்க வந்து அந்த பாவிகள் எல்லாம் தயவு செஞ்சு மன்னிச்சிரு. இந்த எதுக்கு வரானவனே தெரியாது. நான் தான் விளையாட்டுத்தனமா கேட்டேன், எப்ப திருப்பதி ஏன்பா திருப்பதி போற தெரியுமா? திருப்பதிக்கு யாரு போகணும்னு தெரியுமா? நீங்க எல்லாரும் போறான், டிக்கெட்டே கிடைக்கல, ரொம்ப கஷ்டம். திருப்பதினா என்னன்னு தெரியுமா? அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? சரி, பதினா என்ன? பதினா என்ன? பதி பதி பசு பாசம்னு சொல்லி வச்சிருக்காங்களே, பதினா என்ன? பதினா இறைவன். என்ன இதுவே தெரியாதா? பதி பசு பாசம்னு சொல்லி வச்சிருக்காங்களே, பதியை அடைய விடாமல் பசுவாகிய நாம் பதியை அடையாமல் பாச வலை நம்மளை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. இதான் பதி பசு பாசம்னு சொல்றது. இதுவே தெரியலையா? பதினா இறைவன், திருவுனா என்ன? திருவுனா என்ன? ஐயா, திருநாளும் இறைவன் தான், பதினாலும் இறைவன் தான். திருப்பதினா என்ன? இறைவன் இறைவன் அர்த்தம். திரு பிளஸ் பதி. சரி, இதை சொல்லியாச்சு. எதுக்கு முட்டாளா அவன் பேர் வச்சான்? எதுக்கு ரெண்டு இறைவனை கொண்டு வந்து காட்டினா திருப்பதியில? திருப்பதி வந்தால் திருப்பம் வரும். திருப்பதி சென்றால் ஏன் திருப்பம் வருது? எத்தனையாவது மலையில இருக்கு? ஏழாவது மலையில இருக்கா? 7 மலையை கடந்து இருக்கின்றது பள்ளத்துல. கரெக்டா? கரெக்டு தானே? தவறா சொல்லல. இப்ப நீங்க பஸ்ல போறீங்க, அப்படியே வசதி இல்லாம வந்துருச்சு. பட் 7 மலைக்கு கீழே இருக்கு. அது வந்து பள்ளத்துலதான் இருக்கும் கோயில், தெரியும்ல? சுத்தி மலை, 7 மலையை கடந்து போகணும். காலையில எண்டோகிரைன்ஸ் எத்தனை சொன்னேன்? எண்டோகிரைன்ஸ் 7 சொன்னேன். நாலபிலா சுரப்பி. உங்க உடம்புல என்ன இருக்கு? எண்டோகிரைன்ஸ் இருக்கு. திருப்பதியில என்ன இருக்கு? 7 மலை இருக்கு. 7 மலையை கடந்து யார் இருக்கா? வெங்கடாஜலபதி இருக்காரு. வெங்கடா ஜல பதி. பதி பதினா யாரு? வெங்கடாஜலபதினா என்ன? எங்களுக்கு சாமி கும்பிட தான் தெரியும். வெங்கடாஜலபதி நாமம் போட்டு அங்க வச்சிருக்காங்க, நாங்க போய் கும்பிடுவோம், காசு வரும், அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும். வேற எதுவும் எங்கெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்காது. இப்ப ஆட்சி நல்லா மாறுறதுனால ஒரு டோக்கனுக்கு ஒரு லட்டு கொடுக்குறாங்க. காசு எத்தனை கொடுத்தாலும் எத்தனை லட்டு வேணாலும் நாங்கள் வாங்கிட்டு வந்து நாலு பேருக்கு கொடுப்போம், இல்லை நாங்களே வச்சுக்கிட்டு சாப்பிடுவோம், அவ்வளவுதான் தெரியும். கரெக்டா? சரி, ஆண்களுக்கு பெயர் எழுதும் பொழுது பேருக்கு முன்னாடி ஏன் திருவுணியா போடுறாங்கன்னு தெரியுமா?
ஏன் போடுறாங்க? உங்க பேருலாம் முன்னாடி திருன்னு போடுறாங்களா, இங்கிலீஷ்ல மிஸ்டர்னு போடுறாங்களா, ஏன் போடுறாங்க? ஐயா திருநாளே இறைவன் ஐயா. திருவண்ணாமலை, திருவருள்னா இறையருள். அப்ப திருன்னு போட்டுதான் உங்க பேரை போடுறாங்க. எந்த பேரை போட்டாலும், தெரிஞ்சு போட்டாலும் தெரியாம போட்டாலும் கரெக்டா தான் போட்டிருக்காங்க. பெண்கள் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் திருமதின்னு போடுவாங்க. ஏன் திருமதின்னு போடுறாங்க தெரியுமா? மிஸ்ஸஸ்ன்னு போடுவாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னு காட்டுறதுக்கு. அதெல்லாம் இல்ல, திருமதின்னு போடுறாங்க. ஏன் போடுறாங்க? என்னது வேணாப்பா, ரொம்ப யோசிக்காதப்பா, பாவம் பசியில உட்காந்துருக்காங்க. ஏன் தெளிவா புரிஞ்சுங்க. ஒவ்வொரு மனித தேகத்திற்குள்ளும் இறைவன் குடிகொண்டிருக்கின்றான் என்பதை உணர்த்துவதற்காக தான் உங்க பேருக்கு முன்னாடி திரு போடுறோம். ஏன் போடுறோன்னே அவனுக்கும் தெரியாது, நீங்களும் போட்டுப்பீங்க. உயர் திரும்பீங்க. யோ இருக்கிறதுலே உயர் திருன்னா அது இறைவன். ஆனால் அந்த இறைவன் நம்முள் குடிகொண்டு உயிராக இருப்பதனால் நீங்கள் அனைவரும் திரு. மதீனா தெரியுமா? மதீனா அறிவு, சந்திரன். அந்த இறைவனுக்கே புத்தி சொல்லும் தாயாக சக்தியாக நீங்கள் திருமணத்திற்கு பின் மாறுவதால் நீங்கள் எல்லாம் திருமதி. வேற ஒண்ணும் கிடையாது. மதினா அறிவு, அம்பாள் தான் பவர். திருமணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு திருமதின்னு கொடுக்கறதுக்கான பட்டமே உங்களுடைய அறிவை கொண்டு அந்த கணவனையும் அந்த குடும்பத்தையும் நீங்கள் வழி நடத்த வேண்டும் அப்படின்னு. இன்னைக்கு கோர்ட்டு தான் வழி நடத்துது எல்லாரையும் நினைக்கிறேன். இல்ல தெரியாமலே போட்டுக்கிட்டு இருக்கீங்க, தெரிஞ்சுக்கிங்க. இதெல்லாம் ஆன்மீகத்தோட தொடர்புடையது. இப்ப வர திருங்கிறது திருமணத்துக்கு முன்னாடி நீங்களும் மிஸ் தான், அதுவும் திருதான், ஓகேவா? இதுவும் திருதான். திருவாகிய நாம் எதனால திருன்னு நம்மள சொல்றோம்னா, எனக்குள்ளார இறைவன் இருக்கான், இறைவன் குடிக்கொண்டிருக்கான். பதினா அவன் தான் எல்லாம் துறந்த இறைவன். 7 மலையை தாண்டி வெங்கடா ஜலபதியாக, பதியாக, வெங்கடா ஜல, ஜலம்னா தண்ணீராக, தண்ணீரின் அதிபதியாக பதியாக அங்கு இறைவன் இருக்கின்றான். அந்த இறைவனை காண வரும் நாம் எல்லாம் திருவாக இருப்பதால் தான் அந்த மலை திருப்பதி என்று பெயர். திரு பதிய போய் பார்க்குது, அதான் திருப்பதி வந்தால் திருப்பம். இது புரியவில்லை என்றால் வாழ்க்கையில் எந்த திருப்பமும் வராது. திரு அண்ணாமலை, என்ன திருவண்ணாமலை? எதுக்கு திருவண்ணாமலைன்னு வச்சிருக்கான்?
இந்த பேர் ஏன் வந்துச்சு? ஏன்னா பெருமாளை சொல்லிவிட்டு நம்ம சிவனை சொல்லனா பிரச்சனை ஆகிவிடும். நம்மால் 4 பேர் சிவபக்தன் உட்காந்துருப்பான். என்னையா இருந்தாலும் வந்ததுல இருந்தே பெருமாளை பத்தியே உயிரா சொல்றாரு, மகாவிஷ்ணுங்கிறாரு, அர்ஜுனங்கிறாரு, எங்க ஆளை பத்தி சொல்லவே இல்லம்பா. இந்த யூடியூப் பாக்குறவனும் சைவத்துக்கு இவர் எதிராக போயிட்டாரும்பா. எதுக்கு வம்பு, அதையும் சொல்லி வச்சிடும். நம்மெல்லாம் மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து வாழக்கூடிய நபர்கள். திருவண்ணாமலை, திருவண்ணாமலை என்பது ஒரு மலை, அக்னிமலை, பல சித்தாதி சித்தர்கள் தவம் புரிந்த இடம். இடைக்காட்டு சித்தர் ஐக்கியமான இடம், பல மகா முனிவர்கள் தவம் செய்கின்ற இடம். அந்த இடத்திலே ஒரு கோயில் கட்டப்பட்டது. அந்த கோயிலிலே திரு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் என்று பெயரிடப்பட்டது. சுவாமியோட நாம என்ன? அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன். அப்பா திருநா இறைவன். திருவண்ணாமலையிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இறைவன் என்னவாக இருக்கின்றான்? அண்ணாமலையாகிய ஆண் சக்தியாகிய அகாரமும் உண்ணாமலை அம்பாளாகிய ஊ என்று பெண் சக்தியாகிய உகாரமும் இணைந்ததுதான் இறைவன் என்பதை உணர்த்துவதுதான் திருவண்ணாமலை. நீங்க திருவண்ணாமலை என்னமோ நினைச்சிட்டு இருக்கீங்க. திருவண்ணாமலைனா ஆண் சக்தி அகாரமாகவும் பெண் சக்தி உகாரமாகவும் இருக்கிறது. இது ஓம்கார பீடம் என்பதை உலகத்திற்கு பறைசாற்றுகிறது தான் திருவண்ணாமலை. இது தெரியாம நீங்க போய் உளுந்து உளுந்து கும்பிடுறதுனால ஒண்ணும் இல்லை. இது எல்லாம் வெளியில பார்த்துக்கணும், வெளியில தெரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல ஒரு சக்தியை கூச்சி வச்சிருக்கோம், அந்த சக்தியை அனுபவிச்சுக்கணும். ஆனா அந்த சக்தி எத்தனை நாளைக்கு? இந்த வேளை நான் சாப்பிட்டேன்னா எனக்கு 4 மணி நேரத்துக்கு பசிக்காது. இல்ல ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டா இன்னைக்கு ஒரு நாள் பசிக்காது, நாளைக்கு எந்திரிச்சு பசிக்க தான் போகுது. நான் திருவண்ணாமலை போயிட்டு வந்தேன்னா எனக்கு அன்னைக்கு ஒரு நாள் நான் ஸ்பிரிச்சுவலிசமா என் உடம்புல சக்திகள்லாம் இருக்கும். திருப்பி நான் அடுத்த 2 நாள் கழிச்சு டே பை டே அந்த டாப் அப் இறங்கி மீண்டும் நான் நார்மல் வாழ்க்கைக்கு வந்துருவேன். நான் அனுதினமும் நான் திருவண்ணாமலையிலே போய் நான் குடியிருந்துட்டு நான் வீட்டை சுத்தி சுத்தி வந்தா போதுமா? அதுவும் நடக்காது. நல்லா புரிஞ்சுங்க. பசிக்கும் போது சாப்பாடு கடைக்கு போகணும், சாப்பிடணும், வந்துடணும். காலையில இருந்து நைட்டு வரைக்கும் சாப்பாடு கடையில உட்கார்ந்தா என்ன ஆகும்? சாப்பாடு மூஞ்சில அடிச்சிடும். உங்களை இதுக்காக இறைவன் படைக்கல. நித்திய கர்மத்துல நீங்க போய் வாழுங்க. இறைவனை காலையும் மாலையும் நினைத்தால் போதும். இல்ல ஒரு 5 வேளை நினைத்தால் போதும், 6 வேளை நினைத்தால் போதும். இதுதான் பேசிக்கா நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சாமியார் சன்னியாசிகள் போய் இமை பொழுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கட்டும். நீங்க இமை பொழுதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடும், குடும்பம் ரெண்டு பட்டு போயிடும். அதுக்கெல்லாம் நீங்க பிறக்கல. இறைவனை அடைவதற்கு தெளிவா வள்ளல் பிரான் சொல்லிட்டு போயிருக்காரு. 3 மணி நேரம் போதும், ஒரு சாம நேரம் போதும். அது என்னைக்குங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். நீங்க டெய்லி நீங்க போய் நான் அப்படியே உட்கார்ந்து வரப்ப நடக்காது, அடைய முடியாது. கடுந்தவம் புரிந்தால் இறைவனை அடைய முடியாது. விஸ்வரூப தரிசனத்தோட முக்கியமான பகுதியில சொல்றேன். பகவத்கீதை ஸ்லோகத்தை நீங்க போய் படிச்சு பாருங்க. அத்தியாயம் 11ல படிச்சு பாருங்க. தெளிவாக சொல்கின்றார், அர்ஜுனா நீ பாக்கியசாலி.
நீ பாக்கியசாலி. ஏனென்றால் மகான்கள் கடும் தவம் புரிந்தவன், தான தர்மம் புரிந்தவன் கூட எனது விஸ்வரூப தரிசனத்தை கண்டதில்லைங்கிறார். யாரு? தர்மவான்னு பேர் எடுத்த தர்மம் என்ன பார்க்கல. உலகத்திலே தர்மத்தில் சிறந்தது தர்ம. தர்மனால் என்னை பார்க்க முடியாது. கடும் தவம் புரிந்த முனிவர்கள் என்னை கண்டதில்லை, எனது விஸ்வரூப தரிசனத்தை பார்த்ததில்லை. அர்ஜுனா, நீ மட்டுமே பார்த்திருக்கின்றாய். என் தாய் பார்த்தால் அது வேற கதை. பட் இந்த குருஷேத்திரத்தை சொல்ற, நீ தான் பார்த்தாய், நீ பாக்கியசாலிங்கிறாரு. தெளிவா புரிஞ்சுங்க இந்த இடத்துல. கடும் தவம் புரிகிறவன் இறைவனோட ஒட்டுமொத்த சராசரத்தை பார்க்க முடியாது. வேணா இறையில போய் நீங்க கலந்துக்கலாம். எப்படி போய் ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கிற தண்ணியை கொண்டு போய் கடல்ல ஊத்துனீங்கன்னா கடல் தண்ணியோட சங்கமிச்சிடும், அவ்வளவுதான். அந்த மாதிரி நீங்க போய் இறையில இறைய கலந்துக்கலாம். ஆனா இறைவனை உங்களால பார்க்க முடியாது. என்னைக்கு தெரியுமா பார்க்க முடியும்? அர்ஜுனன் பாக்கியசாலியானான். அர்ஜுனன் வில்வித்தை காற்றை அடக்கி ஆளக்கூடிய வில்வித்தை ஆகிய காற்றை அடக்கி ஆளக்கூடிய வல்லமை அவன் பெற்றானோ அவன்தான் இறைவனின் விஸ்வரூபத்தை காணலாம் என்று சொல்லி இந்த அற்புதமான ஞான சத்சங்கத்தை நிறைவு செய்கின்றோம். Sithargal வாலி, சிவம் வாலி, முனி தேவர்கள் வாலி, பக்தர்கள் வாலி, பதம் வாலி, எமை ஈன்ற என் குருநாதர் Bohar அப்பா வாலி வாலி என்று சொல்லி மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். பரிபூரணம், பரிபூரணம், பரிபூரணம்.
GnaniBirundavanar, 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 GnaniBirundavanar.